ஹலோ மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இப்போ வந்து திருத்தணி வந்திருக்கோங்க. திருத்தணி கோயிலை தான் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். உள்ளக்க வந்து வீடியோ எடுக்க முடியாது. இப்போ நம்ம உள்ளே போயிட்டு சாமி பார்த்துட்டு வந்தாச்சு. இது வந்து வெளியில் இருக்குது. உள்ளக்க எடுத்தால் ஃபோன்லாம் வாங்கி வச்சுருவாங்க. வெளில உள்ள பிரகாரத்தை பாருங்கள். நிறைய இன்னைக்கு கோயிலில் வந்து பயங்கர கூட்டம். சஷ்டி இன்னைக்கு. வெளியில் உள்ள பிரகாரம் நிறையா இங்கே மோர், அப்புறமா வந்து பழங்கள்லாம் விற்பாங்க. குரங்குகள்லாம் நிறையா இருக்கும். பாருங்க என்னெல்லாம் விற்கிறாங்கன்ட்டு. நிறைய கூட்டம் இன்னைக்கு. இன்னைக்கு சரியான கூட்டமாக இருக்குங்க. இன்னைக்கு வந்து சனிக்கிழமை, அது மாதிரி வந்து அஷ்டமி, சாரி சஷ்டி. இன்னைக்கு தேய்பிரையில் வர்ற சஷ்டி. பயங்கர கூட்டம். 100 ரூபா டிக்கெட்லேயே அவ்வளோ நேரம் ஆகுது. ஃப்ரீயாக வரும்போது இன்னும் ஒரு 2 ஹவர் 3 ஹவர் ஆகும். தர்பூசணி சீசன் முடிஞ்சுச்சு, ஆனாலும் சேல்ஸ் பண்ணுறாங்க இங்கே. பாருங்க எவ்வளோ கூட்டம் பாருங்க. எல்லாம் காவடி எடுத்துகிட்டு போகிறாங்க. கோபுரத்தை பார்த்து கும்பிட்டுக்கோங்க. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். திருத்தணி முருகனே துணை, திருத்தணி முருகனே துணை, அழகன் முருகனே துணை, அள்ளித்தரும் வள்ளலே துணை. பாருங்க கோபுரத்தோட ஃபுல் வியூ இது. வாய்ஸ் கேட்குதான்னு தெரியல. ஃபுல் வியூ பாருங்க. Thank you. அவ்வளோதான். நல்லா இருக்கான்னு சொல்லுங்க.